கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தினசரி தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். John chapter three verse seven. நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிக்கதேமுகிட்ட சொல்லும்போது ஆவியினாலும் ஜலத்தினாலும் நீ பிறக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, மாம்சத்துல பிறக்கிறது மாம்சமா இருக்கும், ஆவியில பிறக்கிறது ஆவியா இருக்குன்னு சொல்லிட்டு, நான் சொன்னதை குறித்து நீ ஆச்சரியப்பட வேண்டாம், நீ வந்து மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று மறுபடியுமாக அதை சொல்லுகிறார். இதுல என்னன்னா, ஒரு காரியம் நீங்க நன்றாக புரிந்து கொள்வதற்காக சொல்றேன், தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. நீங்க பிறக்கிறதுக்கு நீங்க ஏதாவது செஞ்சீங்களா? ஏன்னா ஆண்டவர் எடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு எளிதான ஓமானம் பாருங்க. மறுபடி பிறப்பு, பர்த் பத்தி பேசுறார், பிறப்பை குறித்து பேசுகிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க யாராவது you have contributed இன் எனிவேன்னு சொல்ல முடியுமா? உங்களுடைய பிறப்பிற்காக நீங்க ஏதாவது ஒரு பங்கு செஞ்சீங்கன்னு உங்களை யாராவது ஏதாவது சொல்ல முடியுமா? கிடையாது. நீங்க பிறந்ததுக்கு காரணம் நீங்க ஒண்ணுமே செய்யலைங்க, ஒண்ணுமே செய்யல. Nobody has done anything towards their own birth. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய பிறப்பிற்கும் ஆவிக்குரிய பிறப்புக்கும் நீ ஒன்றும் செய்ய தேவையில்லை. என்ன நீங்க செய்யணும்? நீ வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று அறிக்கை செய்வதற்கு நீங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பி அறிக்கை செய்து நீங்க வந்து மறுபடியும் பிறக்கணும். ஆனா அந்த மறுபடியும் பிறப்பது வந்து என்ன, உங்களால இல்லை, அது தேவனுடைய வார்த்தையினால். தேவனுடைய வார்த்தை வரும்போது நீங்கள் மறுபடியும் பிறந்து மனம் திரும்பியவர்களாய் தேவனே ஆண்டவர் என்று சொல்லி வாழக்கூடியவர்களாய். என்னன்னா, இந்த மறுபடி பிறக்கிறவங்களை வந்து நம்ம எப்படி அந்த குணாதிசயங்களை பார்க்க முடியும்னா, நீங்க எப்படி இந்த ஒரு மாறுதல் உங்களுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது உங்களுடைய பரம்பரையினால வர்றதில்லை. நீங்க வந்து ஒரு யூதனா இருக்கிறீங்க, இல்லை நீங்க ஒரு பெரிய போதகரோட பிள்ளை, இல்லை நீங்க ஒரு ஊழியக்காரனோட பிள்ளை, இல்லை ஒரு கிறிஸ்தவனோட பிள்ளைங்கிறதுனால கிடையாது. ரெண்டாவது, இது உங்களுடைய வீட்டினால உங்களுடைய காரியங்கள்னால வந்ததும் கிடையாது. மூன்றாவதாக நீங்க வந்து என்னன்னா, இது வந்து தேவ சித்தத்தின்படி தவிர மனுஷனுடைய சித்தத்தின்படி அல்ல. ஏன்னா நம்ம யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் அதை குறித்து நம்ம தெளிவாக பார்த்தோம். ஏன்னா இது மாம்சத்தின் மாம்சத்தின்படியோ இரத்தத்தின்படியோ அல்ல, ஆவியினாலே உண்டானது என்பதை குறித்து. இது எதனால எப்படி வந்து இது how what are the means in which you can be say born again, நீங்கள் எப்படி எந்த காரியங்கள் மூலமாக இப்போ மறுபடியும் பிறந்து கொள்ள முடியும்னா, முதலாவது நீங்கள் வந்து என்ன, ஞானஸ்தானம் பெறுவது, ரெண்டாவது தேவனுடைய வசனம், மூன்றாவதாக அவருடைய ரிசரக்ஷன், அவர் உயிர்த்தெழுந்ததன் மூலமாய் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஏன்னா நமக்கு வந்து பாவ மன்னிப்பு அவருடைய ரத்தத்தினால உண்டாகிறது.
நமக்கு அவருடைய வேத வசனம் என்ன பண்ணுகிறது? நம்மை தாங்கி நிறுத்துகிறது. தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பும் மீட்பும் உண்டாகிறது. தேவனுடைய வசனம் நம்மை சுத்திகரிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மேல் வருகிறார். அதன் மூலமாய் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழுகிறோம். இதுல என்னன்னா, நிறைய நேரங்கள்ல வந்து நிக்கதேமு போல நீங்களும் நானும் எல்லாவற்றையும் அறிஞ்சு கொள்ள முடியாதுங்க. தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப திருத்துவத்தை குறித்து சொல்லணும்னா நம்ம என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்ம வந்து முழுமையாக அதை குறித்து விவரித்து சொல்ல முடியாது. அதுபோல நிறைய காரியங்கள் நம்ம ஞானத்திற்கு அப்பாற்பட்ட காரியங்கள் இருக்கு. ஆனா நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளணும், நம்ம தேவனுடைய வசனத்தின் அடிப்படையில ஒன்று பேதுரு முதலாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டீர்கள். இந்த மறுபடியும் எப்படி நமக்குள்ள இந்த ரீஜெனரேஷன் என்று சொல்லக்கூடிய மறு ஜனிப்பிப்பு எப்படி நம் மறுபடியும் பிறக்கிறது எப்படி உண்டாச்சுன்னா, அந்த வேத வசனத்தின் அடிப்படையில நாம் மறுபடியும் பிறந்தவர்களாய் மாறுகிறோம். இப்போ ஒரு நிமிஷம், ஒரே ஒரு செகண்ட் ஆண்டவருடைய சத்தம் கேட்ட உடனே நான் என்னுடைய வாழ்க்கையிலிருந்தும் சொல்ல முடியும், நானும் ஆண்டவரை அறியாதவனாய் ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ஆறு வருடங்கள் நான் என்னுடைய என்னுடைய இஷ்டம் போல தான் வாழ்ந்தேன். ஆனா ஒரு நாள், ஒரு நேரத்துல, ஒரு நொடி பொழுதுல அந்த தேவனுடைய வார்த்தை கிடைத்த மாத்திரத்துல நான் வந்து என்னவா மாறினேன்? மறுபடியும் பிறந்தவனாய் மாறினேன். பாவத்தை குறித்து அறிந்து கொண்டேன், விசுவாசத்தை குறித்து அறிந்து கொண்டேன். பின்பு தேவன் மேல் அறிக்கை செய்து நான் அவரை பின்பற்றி வாழுகிறவனாய் மாறினேன். அதுபோல உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு டிவைன் என்கவுண்டர் என்று சொல்லக்கூடியதாய் தேவனை சந்திக்கிற காலம் உண்டாகட்டும். அதன் மூலமாய் நீங்கள் மறுபடியும் பிறந்து நீங்கள் அதை குறித்து ஆச்சரியப்படாமல் தேவனை குறித்து ஆச்சரியப்படுகிறவர்களாய் வாழ தேவ கிருபை உண்டாகட்டும். வல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே மறுபடியும் பிறந்தவர்களாய் உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் வாழக்கூடிய ஒரு கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். அப்படி செய்வதற்காய் நன்றி, நன்றி, கொடான கோடி நன்றி தகப்பனே. இயேசு கிறிஸ்து என்னும் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.